நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 23, இறைவார்த்தைகள் 13 தொடக்கம் 22. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள். நீங்கள் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் பாராது சுற்றி அலைகிறீர்கள். அவ்வாறு சேர்த்தபின் அவரை உங்களை விட இருமடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகிறீர்கள். குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு! யாராவது திருக்கோவிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் கோவிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருட்டு மடையரே, எது சிறந்தது? பொன்னா, பொன்னை தூயதாக்கும் திருக்கோவிலா? யாராவது பலிப்பீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருடரே, எது சிறந்தது? காணிக்கையா, காணிக்கையை தூயதாக்கும் பலிப்பீடமா? எனவே பலிப்பீடத்தின் மீது ஆணையிடுகின்றவர் அதன் மீதும் அதன் மேலுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகிறார். திருக்கோவிலின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதில் குடிகொண்டிருக்கிறவர் மீதும் ஆணையிடுகிறார். வானத்தின் மீது ஆணையிடுகிறவர் கடவுளின் அரியணை மீதும் அதில் வீற்றிருக்கின்ற கடவுள் மீதும் ஆணையிடுகின்றார். சிந்தனை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள். நீங்கள் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. இயேசு வெவ்வேறு காரணங்களுக்காக மறைநூல் அறிஞர்களையும் பரிசேயர்களையும் வெகுவாக கண்டிக்கின்றார். அவரது கண்டனங்களுள் மேற்கூறப்பட்டதே முதலாவது கண்டனமாகும். இயேசுவின் இக்கண்டனங்கள் அன்று அச்சமய தலைவர்களின் செவிகளிலே செவிடன் காதில் ஊதிய சங்கை போலவே இருந்தன. ஏனென்றால் இயேசுவின் இந்த வார்த்தைகளை கேட்டு அவர்கள் மனம் மாறவில்லை.
முதலாவதாக இயேசு அவர்களின் வெளிவேடத்தனத்தை கண்டிக்கின்றார். வெளிவேடத்தனம் என்பது அடிப்படையில் பேசுவது ஒன்று, செய்வது இன்னொன்றாக இருக்கும். ஒருவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இடையில் எதுவித தொடர்பும் இருக்காது. மேலும் வெளிவேடம் கொண்ட ஒருவர் தன்னை நேர்மையாளராக காட்டிக்கொள்வார். ஆனால் கடவுள் அருளிய கட்டளைகள் ஒழுக்க நெறிகளின் மட்டில் அதிக அக்கறை காட்ட மாட்டார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் தாங்கள் மக்களை மீட்புக்கு இட்டுச் செல்வதாக கூறுவார்கள். ஆனால் அவர்களே மீட்பின் வாயிலையும் அடைத்து விடுகின்றார்கள் என்று மேற்கூறப்பட்ட நற்செய்தி பகுதி கூறுகின்றது. ஒரு பக்கம் அவர்கள் கற்பிப்பதில் சில உண்மைகளும் உண்டு. ஆனால் அவை கடவுளிடம் இருந்து வந்தவை என்பதை அவர்கள் கற்பிக்க மாட்டார்கள். மறுபக்கம் தவறானவற்றையும் கற்பிப்பார்கள். ஏனென்றால் உண்மையை கற்பிப்பதிலும் பார்க்க தங்களை அவர்கள் முதன்மைப்படுத்திக் கொள்வார்கள். எனவேதான் அவர்கள் வெளிவேடக்காரர்கள். காரணம், அவர்களின் சொல்லும் செயலும் உண்மையோடும் இணைந்திருப்பதில்லை. கடவுள் அருளிய ஒழுக்க நெறிகளிலும் அவர்கள் வாழ்வதில்லை. இன்று கடவுள் தந்த ஒவ்வொரு கட்டளையையும் ஒழுக்க நெறியையும் கடைப்பிடித்து வாழ்வதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்வோம். கடவுள் தருகின்ற ஒவ்வொன்றையும் எமது வாழ்வின் ஒவ்வொரு பக்கத்திலும் வாழ வேண்டும் என்று உறுதி கொள்வோம். கடவுள் கற்பிக்கின்ற உண்மைகளை மற்றவர்களுக்கு எவ்வாறு எடுத்துச் சொல்லுகின்றோம் என்பதையும் தியானிப்போம். எமது சொல்லும் செயலும் வேறுபட்டிருக்கின்றனவா? செபம். ஆண்டவரே, நீர் கற்பிக்கின்ற உண்மைகள் எமது வாழ்வில் உயிர் கொண்டிருக்கவும் தவறுகளில் இருந்து எங்களை விடுவித்துக் கொள்ளவும் அருள் தாரும். ஆமென்.